ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா கத்திரிமலைக்கு ட்ரெக்கிங் தான். ஸோ கத்திரிமலைக்கு வந்து ட்ரெக்கிங் பிளான் பண்ணி மார்னிங்கே கிளம்பியாச்சு. இந்த கத்திரிமலை வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ நம்மள நிறையா பேர் வந்து நினச்சிட்ருக்கோம் இது வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சேலம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிப்பட்டின்ற ஊர் தான் இருக்குது. கத்திரி மலைன்றது வந்துட்டு ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் வந்து சார்ந்தது. அண்டு நாங்கள் வந்துட்டு எங்களுடைய ஓன் ரிஸ்கில் தான் போகிறோம். ஸோ இது வந்துட்டு not advisable, because வந்து இந்த பிளேசஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நிறையா அனிமல்ஸ் வந்துட்டு நடமாடுது. அண்ட் இந்த ட்ரெக்கிங் வந்துட்டு இப்போது கத்திரிப்பட்டியிலேருந்து கத்திரிமலை அடிவாரத்துக்கு வந்து நம்ம பைக்கில் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக ட்ரெக்கிங் தான். ட்ரெக்கிங் வந்துட்டு eight point one kilometres almost வந்துட்டு எயிட் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு நம்ம ட்ரெக் பண்ணி போனால் தான் வந்துட்டு மேலே இருக்க கத்திரிமலைக்கு வந்து நம்ம ரீச் ஆக முடியும். மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சோழவர் பழங்குடியினர் வந்துட்டு இருக்கிறதாகவும் அங்கேருந்து வந்துட்டு நிறைய பேர் இப்போ வந்துட்டு கீழே அடிவாரத்தில் வீடு கட்டி வாழ்ந்துட்டுருக்காங்க. அண்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த மலைக்கு வந்துட்டு மேலே மங்கம்மா கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. ஸோ அந்த கோவில் வந்துட்டு ரெனோவேஷன் ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த அந்த கோவில் வந்துட்டு இப்போ ரெனோவேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குது அதுதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஸோ போகிற வழியில் வந்துட்டு என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு ஃபுல்லாக இப்போ ரோடு வந்து போடுறதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. பட் ரோடு வந்துட்டு அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இல்லை. ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம கீழே அடிவாரத்தில் நிறுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ட்ரெக்கிங் தான் போக போகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம பைக்கை வந்து பார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸோ சேஃப்டியாக ட்ரெக்கிங் போக போகிறோம். நாங்கள் இந்த ட்ரெக்கிங் வந்துட்டு எங்களுடைய ஓன் ரிஸ்கில் தான் வரோம். அண்ட் நீங்கள் வரீங்க அப்படின்னா லோக்கல் பீப்புளோட கன்சல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரெக் பண்ணலாம். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிறைய அனிமல்ஸ் வந்து நடமாட்டம் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். அண்டு கீழே அடிவாரத்துலேருந்து இந்த கத்திரிமலைங்கிறது மூவாயிரத்து ஐநூறு அடி மேலே இருக்குது. அண்ட் வந்துட்டு இந்த full trekking eight point five kilometres. And பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரோடை ஃபாலோ பண்ணி தான் வந்து நாங்கள் ட்ரெக் போக போகிறோம். அண்ட் வந்துட்டு forty five hairpin bends வந்துட்டு இங்கே இருக்குது. அண்டு இதெல்லாம் வந்து தாண்டி நம்ம மேலே வந்து கத்திரிமலைக்கு போனதுக்கப்புறமா அங்கே வந்துட்டு சோழகர் பழங்குடியினர் மக்கள் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள மீட் பண்ணலாம். மீட் பண்ணிவிட்டு மேலே கட்டிகிட்ருக்க அந்த மங்கம்மா கோவிலை வந்துட்டு உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அண்டு அங்கே இருக்கிற மக்களை பற்றி வந்துட்டு முடிஞ்சுது அப்படின்னா வந்துட்டு இந்த வீடியோவில் ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி லைக் என்ன எப்படி இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்றது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்ட பார்க்குறேன். அண்ட் இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஒன் ஹவர் ட்ரெக் பண்ணிட்டு மேலே வந்துட்டோம். இன்னும் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து நம்ம ட்ரெக் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த கத்திரிமலையில் பார்த்தீங்க அப்படின்னா வீரப்பன் அவர்கள் அதிகமாக வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. இந்த கத்திரிமலைக்கு வீரப்பன் காடுன்னும் ஒரு பேர் சொல்கிறாங்க. அண்டு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வாழ்ந்த காலத்தில் இந்த கத்திரிமலைக்கு மேலே இருக்கிற மங்கம்மா கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டதாகவும் மக்கள் சொல்கிறாங்க.
ஓம் நமச்சிவாய ஸ்ரீ மகா மாதேஸ்வரன் கத்திரிமலை ஆனைமடுவு. வீரப்பன் மங்கம்மா கோவிலுக்கு போக முடியாத பட்சத்தில் இங்கே தான் வந்துட்டு சாமி கும்பிட்டு போவாருன்னு சொல்லப்படுது.
வாழாயன் வாழ்வை வாழவே.
இப்போ டைம் வந்துட்டு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாங்கள் ட்ரெக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நாங்கள் கீழே ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து கீழே இருக்க லோக்கல் பீப்புள் வந்து சொன்னாங்க, இந்த வழியாக டிராக்டரும் போகுது, ஸோ நீங்கள் வந்து லிஃப்ட் கேட்டு போகிறதா இருந்தாலும் நீங்கள் போகலான்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. பட் நாங்கள் வந்துட்டு ஆல்மோஸ்ட் நாங்கள் இப்போ வந்துட்டு மேலேயே வந்துட்டோம். இப்போ தான் வந்துட்டு எனக்கு கீழேருந்து டிராக்டர் வரக்கூடிய சவுண்ட் எங்களுக்கு கேட்குது. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு அவ்வளோதான், வந்தாச்சு, மேலேயே வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வந்துட்டு நம்ம அந்த கோவிலுக்கே நம்ம ரீச் ஆயிடலாம். ஸோ டிராக்டர் வருது. ஸோ வாங்க பார்க்கலாம்.
ம்
ஃபுல்லா போகுது பாருங்க. ஆனா தாராளமா போலாம். நான் கீழே போகும்போது என்ன ஒரு
Again this tractor will go down or what? Again this tractor will go. After three this will go.
after Okay.
Uh, it's been three, three, three and a half hours. Yes.
அண்ணா இது ஃப்ரெஷ்ண்ணா, காலையிலண்ணா, காலையில கூட காலையில தான் இதுதான் இப்போ ஃப்ரெஷ்ஷு.
Kathiri Malai அந்த வில்லேஜில் போயிட்டு உங்களுக்கு இன்னும் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வாங்க போகலாம். இருக்கிறோம். பிளேஸ் சூப்பராக இருக்குது. ஆனால் கால் வலி தான் கொஞ்சம். ஸோ திரும்ப கீழே போகிறதுக்கு வந்துட்டு அதே ஸோ எல்லாம் இறங்கிட்டாங்க. ம் ஸோ அவ்வளோதான், வில்லேஜுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னாவே தெரியும் நிறையா வீடெல்லாம் இருக்குது. அண்டு டிராக்டர் வந்து நிறுத்தி எல்லாம் கீழே இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ திரும்ப கீழே போகும்போது வந்துட்டு இதே டிராக்டர்லேயே நம்ம வந்துட்டு போக போகிறோம். ஸோ லோக்கலைட்ஸ்லாம் இங்கே இருக்காங்க. மேபி அவங்க பேசினாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்கக்கிட்ட ஒரு ஒரு கான்வர்சேஷனை போட்டு பார்ப்போம். மணல் வருதா?
என்ன பண்ணுவோம்? போவோமா நம்ம?
இதில் ஏறிக்கலாமா?
விவசாயி.
ஓகே போகலாம். சரி ஹாய்.
ஸோ அவ்வளோதான், வந்துட்டோம். கத்திரிமலை வந்தாச்சு. இங்கே ஒரு ஆலமரம்னு நினைக்கிறேன், ஆலமரம். ஸோ இங்கே வந்துட்டு ரொம்ப பழைய ஆலமரம் இருக்குது. அண்ட் ஓ ஹாய், இன்னும் குளிக்கிறீங்களா? குளிர் காயிறீங்களாடா? உன் பேர் என்ன? ஆ, ஜீவாவா? ம், அவ்வளோதான் வந்தாச்சு. ஸோ இங்கே தான் மங்கம்மா கோவில். ஆ, இந்த சந்தில் நான் வருவேனா? மீன் வித்துருன்னு சந்தை இருக்குது. இது பேக் பிடி. பரவாயில்ல, வந்துட்டேன். இங்கே ஒரு சாமி. இந்த டிராக்டரில் தான் நம்ம திரும்ப போக போகிறோம். கீழே கீழே கொண்டு போகிறீங்களா?
ಹಾಂ, கீழே கொண்டு போகிறதாங்க.
எவ்வளோங்க இது மரம்?
ಮೊರ ಇದು ಜೋಡಿ கீழே கொண்டு போகணும் நூற்றம்பது.
ஜோடி அம் நூற்றம்பது.
ம் ம் இது நூற்றி இருபது ரூபாய் வரும்.
இதெல்லாம் இந்த இந்த இது ஆ கீழே சந்தைக்கு கொண்டு போகிறீங்க.
ஆ சந்தை.
ஆஹா, இங்கெல்லாம் காப்பு கட்டிட்டாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் கத்திரிமலையோட மங்கம்மா கோவில். ஸோ இந்த மங்கம்மா கோவிலில் தான் வந்து பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து, அதாவது கத்திரிமலையில் இருக்க பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து வரி திரட்டி கோவிலை வந்து கட்டுறதா சொல்கிறாங்க. இங்கேருந்த ஒரு பெரியவர் சொன்னார், இன்னொரு ஃபியூ மந்த்ஸில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கும் இந்த கோவிலுக்கு, ஸோ கண்டிப்பாக வரணுன்ற மாதிரி கேட்டுக்கிட்டாரு. ஸோ நம்ம கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம வர பார்ப்போம். வந்து ஒரு வீடியோ எடுத்து அதையும் நான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்துட்டு இப்போ டைம் வந்து த்ரீ ஓ கிளாக் ஆகுது. திரும்ப கீழே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இருட்டிடும். ஸோ கீழே போகும்போது நம்ம நடந்து போக போகிறது கிடையாது. ஸோ டிராக்டர் மூலியமாக தான் போக போகிறோம். அந்த வீடியோ வந்து நான் பார்ட் டூவும் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். So until then bye from me Praveen and it's Praveen's plan.